இந்தியாவின் பாரம்பரியம் குறித்து தூத்துக்குடியில் உள்ள பள்ளிகளில் சிறப்பு தனித்துவமான பாரத உலா கண்காட்சி நடைபெற்றது. இது பற்றிய ஒரு செய்தி தொகுப்பு.
பாரத திருநாடு பழம்பெரும் நாடு. பாருக்குள்ளே நல்ல நாடாக விளங்கி வரும் நம் பாரத திருநாட்டில் இருபத்தெட்டு மாநிலங்கள், எட்டு யூனியன் பிரதேசங்கள் உள்ளன. ஒவ்வொரு மாநிலமும் மொழி, கலாச்சார ரீதியாக வேறுபடுகின்றன. ஒவ்வொரு மாநிலத்திற்கும் தனித்தனி சிறப்புகள் உள்ளன. இந்த சிறப்புகளை இந்த நாட்டின் வருங்கால தூண்களான மாணவ மாணவியர்கள் அறிந்து கொள்ளும் வகையில் தூத்துக்குடியில் உள்ள சக்தி விநாயகர் பள்ளி, அமிர்தா வித்யாலயா பள்ளிகளில் கண்காட்சி அமைக்கப்பட்டிருந்தன. இந்த கண்காட்சியில் தூத்துக்குடி மாவட்டத்தில் அறியப்படாத நானூறுக்கும் மேற்பட்ட சுதந்திர போராட்ட வீரர்கள் கலந்து கொண்டது, அவர்கள் கலந்து கொண்ட போராட்டம், அதன் காலம் குறித்து விளக்கப்பட்டன. பாரத நாட்டின் பழமையான பெருமைகளையும் சாதனைகளையும் மாநில வாரியாக மாணவ மாணவியர்கள் காட்சிப்படுத்தியிருந்தன. இந்த கண்காட்சியை தூத்துக்குடியில் உள்ள பல்வேறு பள்ளிகளைச் சார்ந்த மாணவ மாணவியர்கள், பெற்றோர்கள் கண்டு பயன்பெற்றனர். இந்த கண்காட்சியை அமைத்துள்ளது குறித்து பள்ளி மாணவி கூறுகையில்,
இந்த இதோட சயின்ஸ், டெக்னாலஜி எல்லாமே வந்து இதில் இந்த ஒவ்வொரு இதுலேயும் வந்து இம்பார்ட்டன்ஸ் வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க இதில். ஸோ அது அதுதான் வந்து இந்த இது எக்ஸிபிஷனே.
எங்க தூத்துக்குடி நகர் நகரத்துல மட்டுமே நூத்துக்கு மேற்பட்டவங்க இருக்காங்கன்றது எனக்கு இன்னைக்கு தான் தெரியும். எனக்கு இந்த வாய்ப்பு அமைச்சு அமைச்சு கொடுத்த இந்த ஸ்கூலுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்க விரும்புறேன்.
கண்காட்சியை கண்டது குறித்து பொதுமக்கள் கூறுகையில்,
மாநிலங்களோட சிறப்பையும் பாரம்பரியத்தையும் ஒவ்வொரு மாணவர்களும் எடுத்துரைக்கிற விதம் வந்து இந்த பள்ளியில ரொம்ப அருமையா இருக்குது. இதோட தாக்கம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, அவங்களுக்கும் ஃபியூச்சர்ல இதை போன்று இன்னும் நல்ல ஒரு கிரியேட்டிவ் மைண்டை வந்து என்கரேஜ் பண்ற வகையில இருக்குது.
டிடி தமிழ் செய்திகளுக்காக தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ லக்ஷ்மணன்.